அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, TNPSC மூலமாக இன்றைக்கி நடந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய கவுன்சிலிங் வந்து இன்றைக்கோட முடியுது இல்லைங்களா? இன்றைக்கி முடியக்கூடிய தருவாயில் எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வந்து அவங்க டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கடந்த 4ஆம் தேதி ஆரம்பித்த கலந்தாய்வு 4, 5, 6, 7ன்னு 4 நாட்கள் முடிவில் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 957 வேக்கன்சியில் 818 வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, ஃபில்லப் ஆகிருக்கு. 139 வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் பேலன்ஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேக்கன்சிங்க வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். ஜென்ரலில் எல்லா வேக்கன்சியுமே ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயும் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரல் பிளைண்டில் மட்டும் 23 வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஜென்ரல் உமன்லையும், ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்லையும், ஜென்ரல் விடோவிலையும், பிசி ஜென்ரல்லையும் எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 12 வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் 6 வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் 10 வேக்கன்சியும், பிசி விடோவில் 12 வேக்கன்சி அப்படியே இருக்குது. MBC general, general PSTM, ex serviceman எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் 19 வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. எம்பிசி உமனில் 36 வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்லையும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எம்பிசி விடோவிலையும் ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி முஸ்லீம் ஜென்ரலில் 8 வேக்கன்சியும், பிசி முஸ்லீம் விடோவில் 15 வேக்கன்சியும், எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 18 வேக்கன்சியும், எஸ்சிஏ டிஸ்ட்ரிக்ட் விடோ பிஎஸ்டிஎம்மில் 6 வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லேயும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எஸ்சி உமன்லேயும் ஃபில்லப் ஆகிடுச்சு. எஸ்சி விடோவில் மட்டும் 3 வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 7 வேக்கன்சியுமே அப்படியே இருக்குது. அப்போ மொத்தம் வேக்கன்சி எவ்வளவுன்னா 957 வேக்கன்சியில் கடைசி நாள் கவுன்சிலிங்கில் 818 வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு. 139 வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்போ இந்த 139 வேக்கன்சி என்ன பண்ணுவாங்க?
கவுன்சிலிங் 2 வைப்பாங்களா, கவுன்சிலிங் 3 வைப்பாங்களா அப்படிலாம் கேட்டால், அதாவது என்னென்னா 957 வேக்கன்சியும் எல்லாருமே கூப்பிட்ருக்காங்க. ஆனால் கவுன்சிலிங் வந்தவங்க 818 பேர் தான் ஃபில்லப் ஆகிருக்கு. அப்போ இந்த 139 வேக்கன்சியையும் கவுன்சிலிங் 2 வச்சாலும் ஒன்று அங்கே யாரும் அது ஃபில்லப் பண்ண முடியாது. ஏன்னா ஆட்கள் இல்லை. ஆட்கள் இருந்தால் இந்நேரம் வந்து எல்லோரும் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்போ ஆட்கள் இல்லாத என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங்கில் இதாவது இப்போ பிசியில் பிசி பிஎஸ்டிஎம்னு வச்சுங்களேன், அதான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலைன்னா அதை வந்து பிசியில் காமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சியை காமனுக்கு மாற்றுவாங்க. பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் இருந்தால் அதை அடுத்த கவுன்சில் என்ன செய்வாங்க, பிசியில் அந்த பிஎஸ்டிஎம்மை நான் பிஎஸ்டிஎம் மாற்றிடுவாங்க. இதுவே உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் உமனுக்கு மாற்றுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் பிஎஸ்டிஎம் முடித்தவங்களுக்கு மட்டுமே கிடச்சக்கூடிய அந்த போஸ்டிங்கானது போதுமான ஆட்கள் பிஎஸ்டிஎம்மில் இல்லைன்னா அது அடுத்த கவுன்சிலிங்கில் பிஎஸ்டிஎம் இல்லாத அந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்ட் இருக்குது, அதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு 50 வேக்கன்சி இருக்குது, அதில் 10 ஃபில்லப் ஆகிடுச்சு, 40 அப்படியே இருக்குன்னா அது கவுன்சிலிங் 2வில் பிசி உமனுக்கு போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே என்னென்னா அப்படி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து ஓப்பனாகவே காம்பீட் பண்ணனால, ஐடிஐ முடித்தவங்க மட்டுமே கவுன்சிலிங் அட்டன் பண்ணனால வேக்கன்சி ஏதாவதும் அவங்க எல்லாருமே கூப்பிட்டாங்க. இந்த 4 நாள் கவுன்சிலிங்கில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 957 வேக்கன்சி தான். ஐடிஐ முடித்தவர்கள் வந்து இந்த தேர்வு எழுதியிருந்தாலே எக்ஸாமில் கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்கும். ஆனால் சில பேர் ஒரு பையன் கமெண்ட் போட்டிருக்காப்புல, நான் கவுன்சிலிங் போக மறந்துட்டேங்கிறாப்புல, என்ன பண்ணுறேன்னு தெரியல. இதுக்கு மேலே ஒரு வாய்ப்பு எப்படி வரும்? கமெண்டில் கேட்டிருக்காப்புல, சார் நான் கவுன்சிலிங் போக எனக்கு 5ஆம் தேதி கவுன்சிலிங் இருந்துச்சு, நான் போக மறந்துட்டேன் அப்படிங்கிறாப்புல. போக மறந்தேன்னா அவ்வளோதான், எதுக்கு இருக்க, ஒரு கவுன்சிலிங் கூட போக முடியல உன்னால் பார்த்து. அப்போ 818 வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு, 139 வேக்கன்சி இப்போ என்ன செய்வாங்க? இந்த 139 வேக்கன்சி அடுத்த கவுன்சிலிங் வச்சாலும் வரதுக்கு ஆட்கள் இல்லாதனால இது என்ன பண்ணுறாங்கன்னா, the unfilled vacancies mentioned against the categories will be fill in the next recruitment. அப்போ அடுத்த கட்ட கால்ஃபர் வரும்போது இந்த 139 வேக்கன்சி கேரி ஃபார்வர்ட் ஆகி அது வந்து எந்தெந்த பிரிவுகளில் வேக்கன்சியாக இருக்கோ அந்தந்த பிரிவுகளில் அது ஆடாகும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் பிளைண்டில் 23 வேக்கன்சி இருக்கா, அது அப்படியே வந்து அடுத்த கட்ட கவுன்சிலிங்கில் அது அப்படியே ஆடாயிரும். அப்புறம் பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 12 வேக்கன்சி இருக்கா, அது அப்படியே நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங்கில் அப்படியே பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு ஆட் ஆயிரும். அப்போ அடுத்த கலந்தாய்வு எப்போ வரும் அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா 2023இல் வெளியான எக்ஸாம் இது. ஓகேங்களா? இப்போ தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது உள்ள போஸ்டிங் வேறு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 3 முறை என்ன பண்ணாங்க, அந்த போஸ்டிங்கை கூட்டிட்டாங்க. ஸோ அடுத்து இந்த கால்ஃபர் இந்த எக்ஸாம் எப்போ வரும் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம ஃபில்லப் பண்ணக்கூடியது ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு வரும்போது இது ஆடாகுமா அப்படின்னா, இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்னால் அடுத்த கட்ட எக்ஸாம் வரும்போது இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சியில் மட்டும்தான் இது ஆடாகுமே தவிர ஹைவேஸில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர் வேக்கன்சியில் அது ஆடாகாது. ஏன்னா என்கிட்ட டெய்லி கேட்குறாங்க கமெண்ட்டில் கால் பண்ணி, சார் ஹைவேஸில் ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்கே அது எப்போ வரும்? ஹைவேஸில் உள்ள ஹைவேஸ் ரோடு இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எல்லாமே இனிமேல் வந்து combine technical services examination diploma and IT லெவலில் தான் வெளியாகும் வச்சுக்கோங்க. இந்த road inspector exam call for பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு மெத்தட் இல்லை, கம்பைன் டெக்னிக்கல் அப்படின்னு ஒரு காமன் மெத்தட் இல்லை. அதனால் என்ன பண்ணால் தனியாக வச்சாங்க. இப்போ என்ன பண்ணுற, மொதல் ஃபீல்டு சர்வே எக்ஸாமும் தனியாக கால்ஃபர் பண்ணாங்க, ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாங்க தனியாக வந்து கால்ஃபர் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த டிப்ளமோ ஐடிஐலாம் ஒன்றா கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்களா? அதனால அடுத்த கால்ஃபர் வரும்போது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர்னாலும் சரி, இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரோடு இன்ஸ்பெக்டர்னாலும் சரி, அதாவது டிப்ளமோ ஐடிஐ லெவலில் என்னென்ன போஸ்ட் இருக்கோ அதெல்லாம் பொதுவாக combine technical services examination diploma and IT லெவலில் தான் வரும். அப்படி வரும்போது இந்த உள்ள 139 வேக்கன்சி ஆனது அப்போ என்ன ஆகும்னா அடுத்த கட்ட ரெக்ரூட்மெண்ட்டில் ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ள இதில் வந்து ஆட் ஆகும். எந்தெந்த போஸ்டிங்கில் எந்தெந்த கம்பெனிகளில் எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்கோ அது அப்படியே கேரி ஃபார்வேர்டாக அடுத்த எக்ஸாமுக்கு போகுங்கிறது தான். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வாய்ப்பு வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கிறதா நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம். அதை நம்ம பயன்படுத்தாமல் விட்டோம்னா நம்மளுடைய ஸ்டில் லைஃப் எண்டு வரைக்கும் நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருப்போம், மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமேன்னு. அதனால நம்ம படித்த படிப்புக்கு என்ன வேலை வாய்ப்போ நம்ம அதை முறையாக ப்ராப்பராக நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அது வருது வரல அடுத்த பட்சம், நம்ம ட்ரை பண்ணுறதை விடவே கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய நீண்ட காலமாக வெளிவந்த ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கு. எல்லோரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின அனைவருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும். போஸ்ட் ஆர்டர் வாங்கின எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் நீங்கள் எல்லோரும் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அது பணி நியமன ஆணை வாங்கி ஜாயின் பண்ணணும். அதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இந்த வழக்கை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல்வேறு பணிகளுக்கு இடையில் விடாமல் அதை ஃபாலோ பண்ணி மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னு கொண்டு போய், அதுக்கு அப்பால் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு ரொம்ப பெண்டிங் ஆகி, அப்புறம் அதை திரும்ப TNPSC கண்டுக்கிறாமல் இருந்ததுனால அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி இந்த வழக்கு இன்றைக்கி முழுமையாக வெற்றி பெற கொண்டு வந்த நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை வழிநடத்திய எல்லாருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு வழக்குங்கிறது அவங்களுடைய பர்சனல் விட்டு தானே போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லாருக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து யாருக்கும் ஃபேவரும் இல்லை, அன்ஃபேவரும் இல்லை. அது சிலருடைய கருத்து. நிறையா பிஇ முடித்தவங்க என்கிட்ட பேசி தான் இருக்காங்க. நம்ம ரூலில் உள்ளதை சொல்கிறோம், அவ்வளோதான். ரூலில் என்ன இருக்குன்னா, இது மஸ்ட்டு ஐடிஐ பாசஸ் தான் இருக்குது, ரூலில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த 818 பேரும் உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். உங்களுடைய நீங்கள் வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, உங்கள் நாலேஜை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. ஒர்க்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு, நீ ரோடு இன்ஸ்பெக்டர்னால் என்னென்ன ஒர்க்கு, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நாலேஜை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா, நம்ம டிப்ளமோவாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம், ஐடிஐயாக இருக்கலாம், நம்ம படித்த படிப்புக்கும் நம்ம பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்போ நம்ம வேலையில் போய் நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதை பொறுத்தான் இருக்குது. அப்போ நம்ம வேலையில் எப்படி ஒர்க் பண்ணுறோம், நம்ம என்ன லேர்ன் பண்ணுறோம், அதை பொறுத்தான் இருக்குது. படிப்புங்கிறது ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு தான் படிப்பு. பிஇ சிவில் முடித்தவங்க எல்லோரும் அவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணும்போது எல்லா படித்த ஃபார்முலா, தியரம் எல்லாமே யூஸ் பண்ணிட்டா இருக்காங்க? கிடையாது. அந்தந்த வேலைகளுக்கு என்னென்ன தேவையான பயிற்சி வேணுமோ அந்த பயிற்சியை அங்கே கற்றுக்கிட்டு அப்புறம் அவங்க வந்து அதில் எப்படி அவங்களுக்கு தன்னை பெர்ஃபார்ம் பண்ணி அதை இது பண்ணுறாங்கிறது தான் முக்கியம். அதனால ஐடிஐயோ டிப்ளமோ பிஇயோ அப்படின்னு அந்த கல்வியில் உள்ளே போகிறதுக்கு தான் அந்த எக்ஸாமே தவிர நம்ம லைஃப் லாங் ஒர்க் பண்ணுறதுக்கு எக்ஸாம் கிடையாது. அதனால் ஐடிஐ முடித்து இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தேர்ச்சி பெற்று பணி நியமன ஆணைகள் வாங்கி கூடிய விரைவில் பணியேற்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய பணிகளை இன்னும் சிறப்பாக செம்மையாக பயன்படுத்த நம்ம என்னென்ன பண்ணணும், இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஒர்க்கு என்ன, அதனுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன, எப்படி ஒர்க் பண்ணணும், என்னென்ன பண்ணணும், யார் அதுக்கு ஹெட்டு, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலில் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். நம்மளும் வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். இருந்தாலும் நீ என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஓனாக நீங்கள் போய் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணலைன்னா கூட அது சம்மந்தமான எனக்கு மேட்ரு கிடச்ச உடனே நான் வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். Thank you.